சந்தோஷ் விடுப்பா, ரொம்ப ஃபீல் பண்றான்ல, அவனே கொண்டு விட்டுட்டு வந்துட்டுமே.
அதான் அண்ணனே சொல்லிட்டார்ல, வா கிளம்பலாம். ம் வா மவளே, வெளியே வந்தவொடனே உன்னை அடிச்சே கொன்னுடுறேன். நட்ராஜங்கிட்டே விளையாடுற, வெளியே வாடி.
நீங்க எதுக்கு இவ்ளோ யோசிக்கிறீங்க? போறதுன்னு உண்மையா தானே முடிவெடுத்திருக்கீங்க?
உண்மையாதான் முடிவெடுத்திருக்கேன். ஆனா இவரு வர வேண்டாம்.
ஏய், என்ன இவர் வர வேணாம்? இங்கே பாரு, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. டெய்லி பேப்பரில் எவ்வளோ நியூஸ் படிக்கிறோம். நீ பாட்டுக்கு குழந்தைய அழைச்சிட்டு போய் தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னா அப்புறம் யார் பதில் சொல்றது? அந்த குற்ற உணர்ச்சியில எங்கள் அண்ணனுக்கு மறுபடியும் அட்டாக் வந்து அவர் மண்டையை போடுறதுக்கா? அவர் இல்லாமல் இந்த குடும்பத்தில் என்னால் இருக்க முடியாது. பேசாம என் கூட வா, உன்னை கொண்டு போய் பொறுப்பானவங்கிட்ட பத்திரமா ஒப்படைச்சிட்டு நான் வரேன், அவ்வளோதான்.
நடராஜன் சரியாத்தனமா சொல்றான். அவன் கூட போறதுதான் உனக்கு நல்லது. கிளம்பு.
இல்ல, இவரு வேண்டாம். நானா தானே வந்தேன், நானே போயிடுறேன். இவரு வர வேண்டாம். இவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இங்க உங்க முன்னாடி நல்லா தான் பேசுவாரு. ஆனா அங்க வந்ததும் குடிச்சிட்டு நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாரு. அப்புறம் என் வாக்கு தப்பா போயிடும் பாவகாரு. அதனால எனக்கு துணைக்கு யாரும் வேண்டாம். நான் வந்த மாதிரியே போயிடுறேன். ட்ரெயினோ பஸ்ஸோ ஏதாவது ஒண்ணு, நான் போயிடுறேன்.
சிதம்பரம், அந்த பொண்ணு சொல்றதும் சரிதான். நடராஜனை நம்ப முடியாது.
நிலையா பேச மாட்டானே இவன்.
டே நட்ராஜா, அந்த பொண்ணு போறேன்னு ஒத்துக்கிட்டா கூட அந்த பொண்ணு கண்ணில் எவ்வளவு வேதனை இருக்கு பாத்தியா?
இந்த பாவம் ஒன்று சும்மா விடாதுடா.
ஆஹாஹா, ஃப்ராடுங்களெல்லாம் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது பாவம்னா சகுந்தலாவை வீட்டை விட்டு அனுப்பிச்சு உனக்கு எவ்வளோ பாவம் சேரும்?
Excuse me. Hello.
டேய் டகாச்சி, வராத ஃபோனுக்கு பதில் சொல்கிற மாதிரி எடுத்துன்னு ஓடுறியா? ம், போடா போ, பின்னாலேயே நான் வரேன். இந்த தடவை மாட்டினேடி நீ தப்பிக்கவே முடியாது. ம்
பாத்தியா, எந்த பதிலும் சொல்லாம எந்த ரியாக்ஷனும் இல்லாம போறான்.
அவன் கிடக்க விடுற. பாரதி, அந்த பொண்ணு போறதுக்குள்ள அவளோட விலாசம், கான்டாக்ட் நம்பர் எல்லாத்தையும் கேட்டு வாங்கிக்க, பின்னால தேவைப்படும்.
ம், சரி மாமா.
Do it. வா.
ம்.
ம், வாடி வெளில போகலான்னு கூப்பிட்டா எஸ்கேப் ஆகிட்டா. ஏதாவது ஒரு லீடு கிடைச்சா போதும், இவளை கண்ணில் விரல விட்டு ஆட்டிடலாம். ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குதே, மாட்ட மாட்டேங்கிறாளே.
அப்பா ரொம்ப சீரியஸ் ஆகிட்டார். ஆக்சுவலாக நானும் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டேன். உண்மை தெரிஞ்சதுன்னா ரொம்ப அசிங்கமாயிடும்.
அசிங்கமாயிடுமா? உண்மை தெரிஞ்சா நீ தெருவில் நிற்ப, நான் எஸ்கேப் ஆகிடுவேன்டா.
ஆனால் பரவாயில்ல, எப்படியோ நீ சமாளிச்சிட்ட. ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் இருந்தேன்னா அது சரிப்பட்டு வராது. இங்கே இருக்கிறது சேஃப்டியும் இல்லை. ஏன்னா அந்த நடராஜன் உன்னை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கான். நீ கிளம்புறது தான் பெட்டர்.
அவளை நான் போக விட்டுருவேனா?
சந்தோஷ், எப்படியும் நான் கிளம்புறப்ப அந்த ஆள் பிரச்சனை பண்ணுவாரு. நைட் எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் வேணா நான் கிளம்பிடுறேன்.
ஆ, கண்டிப்பாக பிரச்சனை பண்ணுவான். நடராஜனுக்கு தெரியாமல் தான் போகணும். தெரிஞ்சுன்னா அவனை விடவே மாட்டான்.
ஓ, இப்போதான் தெரிஞ்சு போச்சேடா முட்டாள்.
யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். நீங்க நான் போறதுக்கான ஏற்பாடை மட்டும் பண்ணுங்க போதும்.
ம், நான் பார்த்துக்கிறேன்.
நானும் பார்த்துக்கிறேன், பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
வீட்டை விட்டு கிளம்பிடலாம். இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு எப்படி போறது? மிட் நைட்ல வண்டி எதுவும் இருக்காதுல்ல?
அதை பற்றி நீ கவலைப்படாத. நீ ஏர்போர்ட் போகிறதுக்கு வண்டி ரெடியாக இருக்கும்.
ம்.
ஏர்போர்ட்டா? ஓ, அப்போ இது இம்போர்ட்டட் பீஸா?
ஐயய்யே, சின்ன புள்ளத்தனமாக பிளான் பண்ணுறாங்களே. அது சரி, நம்ம மாதிரி கிரிமினலாக இருக்க முடியுங்க?
நீயும் சின்னாவும் கிளம்பிடுங்க.
சந்தோஷம். அந்த நடராஜன் எப்படி பிளான் பண்ணான்னு பாத்தீங்களா? வெளியில வா, உன்னை என்ன பண்றேன் பாருன்னு மிரட்டுறான்.
அவன் கிடக்குறான் தேர்ட் ரேட்டட் ஃபெலோ. நீ கிளம்பு, அவனை நான் பார்த்துக்கிறேன்.
ஓ, இவ போனால் தானே என்னை ஏமாற்றிட்டு அவ்வளோ லேஸில் நான் விட்டுருவானா என்ன? டேய், நான் உன்னோட வயசில் மட்டும் இல்லைடா, எல்லாத்துலேயும் சீனியரு.
ஒருவேளை அவன் கூட கிளம்பியிருந்தா என்னை அடிச்சாலும் அடிச்சிருந்திருப்பான்.
பண்ணாலும் பண்ணுவான், காட்டு மிராண்டி பையன்.
நீங்க நினைக்கிறத விட அந்த ஆள் ரொம்ப மோசமானவன் சந்தோஷ்.
நான் தான் அவனை கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டேன். அவன் மோசமானவன் தான்.
சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு. நீ பார்த்தது கொஞ்சம் தான்டா, பார்க்காது நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்த்தா தாங்க மாட்டேன்.
நான் மட்டும் நடராஜன் கிட்ட மாட்டிருந்தேன் கண்டிப்பா என்னை மிரட்டி எல்லா உண்மையும் கறந்திருப்பான்.
சரி, நீ கவலைப்படாத, அவன் உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. நீ அவன்கிட்ட மாட்டாத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். சரியா?
சரி.
பயப்படாத, அவனால் உனக்கு எந்த ஆபத்தும் வராது.
ஓ, நைட்டு எஸ்கேப்பா? விட்டுருவானா என்ன? சந்தோஷ், உன் டேர்ன் ஓவர்ரா. இப்போ என் டேர்ன் ஆரம்பிக்குது. அது எவ்வளோ ஷார்ப் டேர்னாக இருக்குன்னு பாரு.
யார் சார் வேணும்? உன்னதான் ஏன் கேட்குறேன், யார் வேணும்? யோ, என்ன முழிச்சுக்கிட்டே இருக்க? காது என்ன செவிடா? ஆடிட்டரு கீழே இருக்காரு. நீங்க யாரை பார்க்கணும்? உங்களை தான் ஏன் கேட்குறேன். கேட்டுக்கிட்டே இருக்கேன், திரும்பி நிற்கிறாங்க. யோ, என்னையா கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதில் சொல்லாம இருக்கீங்க?
நீங்க யாருங்க சார்?
அந்த மேட்டரை விடுங்க. இப்போ வந்திருக்க கமிஷனரு நம்மால் சார், நம்ம சொல்றதான் சார் செய்வார். நீங்க லாஸ்ட் இயர் டேக்ஸ் கட்டினீங்கல்ல, அதை விட கம்மியாக கட்டுற மாதிரி ஏற்பாடு பண்றேன். நீங்க ஏன் ஒரி பண்றீங்க சார், அதான் நான் இருக்கேன்ல.
டேய் வாடா. ம்.
வா வா. நீங்க பேப்பர்ஸை மட்டும் கரெக்டாக கொடுத்து அனுப்புங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
Sir, auditor sir.
சரி, சீக்கிரம் என் கைக்கு கிடைக்க ஏற்பாடு பண்ணுங்க. அதை ஃபைல் பண்ணிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
Sir sir
சரிங்க சார், நீங்கள் டேக்ஸை பற்றி ஒன்றும் பயப்படாதீங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
sir
அது இல்லைங்க, அதை கரெக்டாக பண்ணிடலாம், நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க.
sir
கொஞ்சம் லைனில் இருங்க சார். என்னையா
சார், இவங்கெல்லாம்
யோ, இவங்களாம் நம்ம ஆளுங்க தான்யா, ஏன்யா பயப்படுற?
நம்ம ஆளுங்களா?
அப்புறம் நீங்கள் கொடுத்துருப்பீங்க பேப்பரை, மொத்தம் நான் பார்த்துக்கிறேன். நடராஜன் சாரு, நடராஜன் சார், பசங்கள்லாம் வர சொல்லிருக்கீங்க, வந்திருக்காங்க. என்ன பிளானு?
ம், நல்ல பிளான் தான். அதை எப்படி கரெக்டாக பண்ணுறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆயிட்டு சார், ஒரு அருமையான சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. என்ன மாதிரி பெரிய கிரிமினலாக இருந்தால் சந்தோஷ் பிரில்லியண்ட்டாக யோசிச்சிருப்பான். பாவம், அவன் எமர்ஜென்சிக்கு கிரிமினல் ஆனவன், அதான் லூஸ் டாக் விட்டு மாட்டிக்கிட்டான். அட்டாக்னு வந்துட்டா எதையும் பார்க்கக்கூடாது சார். அதாவது பாசம், பந்தம், உறவு இதுக்கெல்லாம் மரியாதையாக கொடுக்கக்கூடாது. இது தெரியாமல் அந்த பொம்பளை கிட்ட அவன் என் சித்தியோட வாழ்க்கை அது இதுன்னு சென்டிமெண்ட்லாம் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன்.
என்னது, அவங்க பேசிக்கிட்டு இருந்ததை நீங்க கேட்டீங்களா?
என்ன நீங்கள், இதுக்கு அவன் தானே டென்ஷன் ஆகணும், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுறீங்க? அந்த ஸ்ரீலதா எங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி வெளியே போனாலும் சரி சிக்கல் எனக்கு தானா சொல்கிறான். சிக்கல் யாருக்குன்னு பார்க்க தானே போகிறேன். இன்னைக்கு நைட்டு ஸ்ரீலதா அவ குழந்தையோட வீட்டை விட்டு வெளியே கிளம்ப போறா.
எங்க சார்?
முட்டாள், போறான்னா நிரந்தரமாக போக போறாளாம். சித்தி வாழ்க்கையை கெடுக்க அவளுக்கு விருப்பம் இல்லையா. அவ ரொம்ப நல்லவளாம். வெளியே போறாளாம், நான் குத்தவாளியாம். ஏன்னா அவ வெளியே போனதா எல்லாரும் என்ன குத்தவாளின்னு நினைப்பாங்களாம்.
அது உண்மைதானா சார்?
அப்படி நினைச்ச வரைக்கும் சந்தோஷ் யோசிச்சது சரிதான். ஆனா அவனுடைய பிளான் எனக்கு தெரியுன்றது அவனுக்கு தெரியாதுல்ல.
இப்போ என்ன சார் பண்ண போறீங்க?
ஓகே, உங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றேன். இன்னைக்கு நைட்டு அந்த ஸ்ரீலதா அவ குழந்தையோட வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகிறதுக்காக வீட்டை விட்டு வெளியே வருவா. அங்க நீங்க எல்லாரும் கரெக்டா அவளை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்குறீங்க. அவ குழந்தை ரெண்டு பேரும் சேர்த்து தூக்குறீங்க. Okay,
Super sir, super idea.
அவளை நம்ம கஸ்டடியில கொண்டு வந்து நம்ம அடிக்கிற அடியில அவ யாரு, அவ உண்மையான பேர் என்ன, அந்த குழந்தை யாருது, என் பொண்டாட்டியா நடிக்கிறதுக்கு சந்தோஷ் கிட்ட அவ எவ்வளோ காசு வாங்கினா, இந்த அத்தனை உண்மையையும் அவ கொட்டணும். நாளைக்கு காலையில சூரியன் உதிக்கிறதுக்குள்ள அத்தனை ஃபேக்டும் எனக்கு தெரிஞ்சாகணும். ஓகே,
அந்த மேட்ரு என்கிட்ட விட்ருங்க சார், அதை நாங்கள் பார்த்துக்குறோம்
குட். நீங்க கொடுக்குற டீட்டெயில்ஸை வச்சு தான் ஸ்ரீலதா விஷயத்தில் நான் என் ஸ்டைலில் என் வீட்டில் Drama ஆடி சந்தோஷுக்கு பெரிய ஷாக் கொடுக்கணும். இதுக்கப்புறம் சகுந்தலா விஷயத்துலையும் அவன் என் மேலே வீண் பழி போட போறான், நான் நம்ப வைக்க போகிறது இப்போ நீங்கள் கொடுக்குற டீட்டெயில்ஸை வச்சு தான். அதுதான் எனக்கு பேசிக் என்கரேஜ்மெண்ட்டு. ஓகே, இப்போ நான் அவனுக்கு கொடுக்குற அடி மரண அடியாக இருக்கும்.
Sir super sir. இது நீங்க எப்பயோ பண்ணிருந்தீங்கன்னா கேவலம் அந்த மீசக்காரங்க எல்லாம் அடி வாங்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காதுல்ல.
நீங்கள் என்ன லூஸாக ஆடிட்டர் சார்? அந்த பொண்ணு வெளியே வரணும்ல, அந்த பொண்ணு வெளியே வந்தால் தான் நம்மளை தூக்க முடியும். இது எப்படி முன்னமே பண்ணியிருக்க முடியும்?
ஓ, அப்படி ஒன்று இருக்குல்ல. I am sorry sir.
ஐயோ, you're all bunch of jokers. உங்களை மாதிரி ஆளுங்களாம் வச்சுட்டு நான் காலம் தள்ள வேண்டியதாக இருக்குது. ச்சே. லுக், எல்லாரும் கவனமாக கேட்டுக்குங்க. இது நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய golden opportunity. I think this is the right time and இதுதான் ரைட் டிசிஷன். இந்த நேரத்தை நம்ம கையை விட்டு நம்ம எதையுமே தவற விட்டுறக்கூடாது. ஓகேயா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீ நைட்டே சீக்கிரமாக போய் அவங்க வீட்டில் ஆல்ட் ஆயிடுறோம்.
சார். நீங்கள் கவலைப்படாதீங்க சார், அந்த பொம்பளையை நாங்கள் தூக்கிறோம், கவலைப்படாதீங்க சார்.
ஆ ஆ கவலைப்படுறதா? நானா? நான் எதுக்கு ஏன் கவலைப்படணும்? இனிமே கவலைப்பட வேண்டியது, அழ வேண்டியது எல்லாமே அந்த சந்தோஷ் தான். டேய் சந்தோஷ், பஞ்சத்துக்கு கிரிமினல் ஆனவன் நீ, பரம்பரை கிரிமினல்காரன். எங்கிட்டயா மோதி பார்க்குற? புஷ்ஷுனாக்கிடுவான் உன்னை. ஆமாம் ராஸ்கல்.
ஆ ஓகே, இப்போ நீங்கள் எல்லாரும் கிளம்பலாம். பட் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். ஓகே, எல்லாரும் வீட்டு முன்னாடி போய் செட்டில் ஆகிடுங்க. இங்கே பாருங்கள், செட்டில் ஆகணுன்னே மொத்தமாக கும்பலாக போய் செட்டில் ஆகாதீங்க, டேஞ்சர் அது. ஒவ்வொருத்தராக போய் செட்டில் ஆகுங்க, கவனமாக இருங்க. யார் கண்ணுலேயும் நீங்கள் படக்கூடாது, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஓகே?
சார், அதெல்லாம் நாங்கள் ஜாகிரதையாக இருப்போம் சார்.
இந்தாங்க, நைட்டு சாப்பிட்றதுக்கு அப்புறம் அது இதுன்னு செலவுக்கு எல்லாத்துக்கும் வச்சுங்க, கிளம்புங்க.
சரிங்க சார், வாங்கடா.
வரேன் சார்.
ஆ
ம். நடராஜன் சார், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் சார் நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க.
ம் ம் சந்தோஷமாக தான் இருக்கேன்ல. ஆயிட்டு சார், இந்த சந்தோஷ் பையல நான் முட்டாள்னு நினச்சிட்டேன். ஆனால் அந்த முட்டாள் கூட என் கண்ணில் விரல விட்டு ஆட்ட முடியுன்றதை நிரூபிச்சிட்டான்ல. நல்ல வேளை இன்னைக்கு தற்செயலாக நம்ம கண்ணில் இந்த விஷயம் பட நாம் இப்போ சந்தோஷமாக இருக்கோம். இல்லைன்னா இப்பவும் புலம்பிக்கிட்டு தான் இருப்போம். ஆண்டவன் காப்பாற்றிட்டான் சார். அவங்க பேசுனதை என்னை கேட்க வச்சிட்டான்.
ம். கடைசியாக உங்கள் பக்கம் கடவுள் வந்துட்டார்னு நினைக்கிறேன்.
ஆயிட்டு சார், கடவுள் எப்போவுமே பக்தி உள்ளவங்க பக்கத்தில் தான் இருப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் பொய். கடவுள் எப்போவுமே புத்தி இருக்கிறவங்க பக்கத்தில் தான் நிற்பார்.
அடடா.
நடுவில் கொஞ்ச நாள் நமக்கு புத்தி சரியாக ஒர்க் பண்ணலையா, அதான் என்னை கை விட்டாரு. இப்போ பழையபடி புத்தி ஷார்ப்பாக யோசிக்க ஆரம்பிச்சிடுச்சு இல்லையா, அதனால இனிமேல் நம்ம கூடவே தான் இருப்பார், நோ ப்ராப்ளம். இதுல இலவச இணைப்பு மாதிரி இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்களா? இந்த சகுந்தலா விஷயத்துல நம்ம மேல இருக்கிற பழியிலேருந்து எப்படா வெளியே வருதுன்னு மண்டையை போட்டு கசக்கிட்டே இருந்தேன். இப்போ இந்த பிரச்சனையினால அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு. அதுக்கும் சந்தோஷம் ரூட்டு போட்டு கொடுத்துட்டானே. இனிமே அந்த சகுந்தலாவே வந்து சொன்னாலும் சந்தோஷ் பேச்சை யாரும் நம்ப மாட்டாங்க. அதுலேயும் என் குடும்பத்தில் இருக்கிற மொத்த முட்டாள்களும் இருக்க, அந்த முட்டாள்களில் ஒரு முட்டாள் கூட அவன் பேச்சை நம்பாது. என்ன ஒன்று, அந்த ஸ்ரீலதாவை வச்சு கொஞ்சம் ஓவராகவே டார்ச்சர் கொடுத்தாலும் இந்த பழைய Tamil சினிமாலாம் எண்டில் போடுவாங்களே சுபம் அப்படின்னு, அந்த மாதிரி நம்ம விஷயத்தில் எல்லாமே சுபமாக தான் முடிஞ்சிருக்கு. பட் இதுக்கெல்லாம் நம்ம யாருக்கு நன்றி சொல்லணும்? வேற யாருக்கு? அந்த ஆண்டவனுக்கு தான். Thank you, thank you my God, thank you so much. Santhosh, wait and see.
என்ன மச்சி, அந்த பொம்பளை எப்போ வெளியே வரும்?
அதெல்லாம் தெரியாதுப்பா. உள்ளேருந்து அது கிளம்புனதும் சார் ஃபோன் பண்ணுவார். கால் வந்தோடனே நம்ம அலர்ட் ஆகிடணும். கேட்டை விட்டு வெளியே வந்ததும் கொஞ்சம் தூரம் நடக்க விட்டு அப்படியே தூக்கிடணும்.
தம்மா துண்டு லேடிக்கு இத்தனை பேர், சும்மா பாயில் வச்சு சுற்றி தூக்குற மாதிரி தூக்கிடலாம்டா. இதுக்கு இத்தனை பேர்.
இங்க பார், நான் வேகமா நடக்கணும்னு சொன்னா வேகமா நடக்கணும். என்ன, சீக்கிரமாவே உங்க அப்பா அம்மாவை போய் பாத்துடலாம். ம்,
சரி, பெரியம்மாட்ட சொல்லிட்டு போவேணாமா?
எந்த பெரியம்மாடா?
அந்த பெரியம்மா சாப்பாடுலாம் ஊட்டி விட்டாங்கல்ல, அவங்கள மறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஓ, அவங்க கிட்ட சொல்லிக்க டைம் இல்லப்பா. அப்புறமா நம்ம ஒரு நாள் நேர்ல வந்து பெரியம்மா கிட்ட விவரமா பேசிட்டு போலாம், சரியா? இன்னைக்கு நம்ம வீட்டை விட்டு ஜாக்கிரதையா போயாகணும். ம்.
என்னப்பா
என்ன சார் இன்னும் காணோம்?
இன்னும் கிளம்பல? ரூமில் லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. அநேகமாக கிளம்பிடுவாங்க.
ம் ம்.
கிளம்பி வெளியே வந்தோடனே நானே சொல்கிறேன், ஃபோனவே.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.